ஆடி மாதம் 3ஆம் வெள்ளி தீமிதி திருவிழா. வேலூர் மாவட்டம் டிடி மோட்டூர் அடுத்த பெரிய பள்ளம் பகுதியில் சிவாசாமி தலைமையில் அமைந்துள்ள 32 அடி உயரமுள்ள ஸ்ரீ மகா காளிகாம்பாள் ஆடி மாத 3ஆம் வெள்ளி பூஜை முன்னிட்டு தீமிதி விழா மற்றும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் அதி விமர்சையாக நடைபெற்றது. கிராம மக்கள் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்த கோடிகள் பங்கு கொண்டு அருள்வாக்கு அம்மனிடம் கேட்டனர். தங்களது குறைகளை நிவர்த்தி செய்யுமாறு வேண்டுதல் செய்து கொண்டு பக்த கோடிகள் திரளாக பங்கேற்று கலந்து கொண்டனர். ஆடி மாதம் 3ஆம் வெள்ளி சிறப்பு பூஜைகள் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ காளிகாம்பாள் அம்மனின் அருள்பாலித்து மெல்ல மெல்ல பரவி திரளான பக்தர்களை அம்மனிடம் அருள்வாக்கு கேட்டு அம்மன் அருள் பெற்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பிரதிவாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ரீ காளிகாம்பாள் அம்மன் அருள் பெற்ற சிவாசாமி அவர்கள் மூலம் அருள்வாக்கு கூறப்படும்.